மணி வந்து பார்த்தீங்கன்னா ஒன் தேர்ட்டி ஆகுது. ஒன் தேர்ட்டிக்கு கராமாவில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கேன். ஸோ மோஸ்ட்லி நைட் டைமில் இப்படி தான் இருக்கும் கராமா, ஓகேவா? ஸோ நைட் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மணிங்கிற மாதிரியே நமக்கு ஒரு ஃபீல் கிடைக்காது. ஏன்னா ஒரு eight o'clock eight thirty அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஷவர்மா வாங்கணும்.
என்னம்மா?
ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா கடையில் வச்சு அது போய் தூங்கிடுவாங்க. ஆனால் இங்கே அப்படி கிடையாது. ஸோ இங்கே இந்த மொபைல் கடை இருக்குது, ஹேர் கட் பண்ணுற கடை, முடி வெட்டுற கடை இருக்குது, சாப்பிட்ற கடை இருக்குது, எல்லா கடையும் இருக்குது கைஸ். தூங்கா நகரம் கராமா ஷாப், ஃப்ளவர் ஷாப் இருக்குது. கேஸ் நீங்கள் கராமலா இருந்தீங்கன்னா ஆமாம் ப்ரோ நானும் கராமலா இருக்கேன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட்ல வந்துட்டு ஷவர்மான் போடுங்க கைஸ். ஓகே, நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன் யாரெல்லாம் கமா சரி சார் கராமலா இருக்கேன்னு சொல்லிட்டு. So more videos stay follow பண்ணிக்கோங்க.